இரட்டையா யாருமே?
ஃபோன் எடுக்கலமா.
சரி, நம்ம தொடங்கிடுவோம். ஆ, தொடங்க. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே.
நேரலைக்கு போயிட்டாங்க.
ம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளை பெங்களூர் நிகழ்த்துகின்ற இணைய வழி தமிழ் கற்றல் வகுப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை குழந்தைகளுக்கும், அவர்களை இங்கே இணைத்து அவர்கள் மொழிக்கல்வி பெற வேண்டும் என்பதற்காக மிக்க ஆர்வத்தோடு இருக்கின்ற அன்புமிக்க பெற்றோர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறக்கட்டளை கடந்த ஐந்தாண்டுகளாக உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் குழந்தைகளுக்கு சற்றேறக்குறைய ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு இந்த அறக்கட்டளை தமிழ் கல்வி வழங்கியிருக்கிறது. அத்துணை பேரும் இந்த இணைய வழியாக மிக குறைந்த கால அளவிலேயே தமிழை கற்று மிகச் சிறப்பாக அவர்கள் தமிழை முதல் மொழி பாடமாக எடுத்து படிக்கும் அளவிற்கு அவர்கள் திறன் பெற்றவர்களாக விளங்கி விளங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில இந்த இணைப்பின் இந்த இந்த இணைப்பு குறித்த, இந்த கல்வி திட்டம் குறித்த அனைத்து நிலை இதையும் செய்திகளையும் தெரிந்து, தகவல்களை தெரிந்து கொண்டு பலர் இங்கே குவிந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சி, அன்பு குறை கெழுமிய பாராட்டுகளையும் அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாணவர்களுக்கு எளிய முறையில் அவர்கள் மகிழ்ச்சி அடையத்தக்க வகையில தமிழ் இங்கே சொல்லிக் கொடுக்கப்படும். தமிழ் மிக இனிய மொழி, எளிதாக கற்க ஏற்ற மொழி. அதற்கேற்ற பாடத்திட்டங்களோடு உங்களை நாங்கள் அணுக இருக்கின்றோம். உலகின் முதல் மொழி தமிழ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தகைய தகுதியை பெற்றிருக்கக்கூடிய மொழி, வளமையான சிந்தனை வளம் கொண்டது, இலக்கிய வளம் கொண்டது, பண்பாட்டு செறிவுகளை உடையது. அந்த மொழியை கற்பதனால் குழந்தைகளினுடைய கற்பனை திறன், ஊக்கம், தன்னுறுதி இவையெல்லாம் வழங்கி கிடக்கும். பண்பாடு வளரும். நம்மிடையே ப ப கற்ற மாணவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய ஆஹ் இல்லங்களிலேயே இயல்பான வாழ்க்கையிலிருந்து அவர்கள் பலவற்றை மிகச் செறிவாக அழகாக தமிழால் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வணக்கம், சிறப்பு, மகிழ்ச்சி என்றெல்லாம் அவர்கள் ஆஹ் பேசி அழகான தமிழை அழகாக பேசுவதோடு அவருடைய நடை, உடை, பழக்க வழக்கங்கள் கூட அவர்கள் சிறப்பாக இருக்கிறது என்று பல பெற்றோர்கள் இங்கே புகழ்ந்திருக்கிறார்கள்.
எனவே இந்த இணையவழி அறக்கட்டளை தமிழ் கற்றலில், தமிழ் கற்பித்தலில் மிக சிறப்பான இடத்தை வகிக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றோம். உங்கள் பிள்ளைகள், நீங்கள், இந்த குழந்தைகள் எல்லாருமே ஒரு குதூகலமான ஒரு அனுபவத்தை தான் பெறப்போகிறீர்கள். இன்னும் இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் நிறைய சொற்களை கற்றிருப்பீர்கள். முதல் நிலையில் இருக்கின்றவர்கள் இருநூறு முன்னூறு சொற்களை நீங்கள் வாசித்து பயிற்சி அடைந்திருப்பீர்கள். இரண்டாம் நிலையில் இருப்பவர்கள் இன்னும் விரைந்து பொருள் புரியுமாறு ஒரு தொடரையோ ஒரு சொல்லையோ புரிந்து கொண்டு எழுதும் அளவிற்கு நீங்கள் திறன் பெற்றிருப்பீர்கள். மூன்றாம் நிலையில் நீங்கள் இன்னும் அடிப்படை தமிழை கற்று வகுப்புகள்ல வந்து படிக்கின்ற மாணவர்களை விட திறன் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள். இந்த நிலை வந்து மூன்றாம் நிலை. அடுத்தது பயன்பாட்டு தமிழ் இருக்கிறது. நான்காம் நிலையில் பயன்பாட்டு தமிழ். பயன்பாட்டு தமிழ் உங்களுக்கு ம மொழியின் அழகையும் மொழியின் பிழையின்றி பேசவும் எழுதவும் தொடர்களை அமைத்து எழுதுவதற்கும் புதிய படைப்பாற்றலை வளர்ப்பதற்கும் பயன்பாட்டு தமிழ் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். இப்படியான ஒரு கல்வி திட்டத்தில் உங்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையை கல்வி கற்பித்தல், தமிழ் கற்பித்தல் என்ற ஒரே நோக்கத்தோடு, ஒற்றை நோக்கத்தோடு இங்கே தொடங்கி இருப்பவர் நமது அறக்கட்டளையினுடைய தலைவர், மும்பை லெமூரியா அறக்கட்டளையின் தலைவராக விளங்கக்கூடிய செம்மொழி தமிழ் இலக்கிய செம்மல் அவர் ஐயா குமணராசன் ஐயா அவர்கள் தலைவர். தொடர்ந்து இந்த அறக்கட்டளையினுடைய இணைந்து மாணவர்களுடைய உயர்வை கண்டு மகிழ்வோடு உடன் இருக்கக்கூடிய செயலாற்றுகின்ற செயலாளர் ஐயா தனஞ்சயன் என்ற வெற்றி செல்வன் ஐயா அவர்கள், இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற, தொடர்ந்து இதனை மேலும் மேலும் வளர்த்து எடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தையும் இன்னும் இன்னும் என்னென்ன செறிவுகளையெல்லாம் செய்து இந்த க கற்றல் வகுப்புகளை இன்னும் செறிவுபடுத்தலாம் என்று எண்ணி செயல்படுத்தி வருகின்ற ஒருங்கிணைப்பாளர் முத்துமணி நன்னன் அவர்களும் இந்த அறக்கட்டளையினுடைய நெறியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த அறக்கட்டளை இந்த வகுப்புகளை நடத்துவதற்கு உங்களுக்கு தகுதி சார்ந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப இனிமையா தமிழை சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுடைய தக த உங்களுடைய எவ்வளவு தரத்தில் இருக்கிறீர்கள், உங்களால் உங்கள் கற்றல் அளவு எவ்வளவு என்பதை ஏற்ற வகையில உங்களுக்கு எவ்வளவு திறன் இருக்கு, உங்களால எவ்வளவு கொள்ளளவு முடியும் என்பதுக்கேற்றவாறு இனிமையோடு உங்களோடு பழகி உங்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுப்பார்கள். எனவே மிக குதூகலமான ஒரு அனுபவத்தை பெற வந்திருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் பாராட்டும். மகிழ்ச்சி மாணவர்களே, இன்றையிலிருந்தே உங்களுக்கு வகுப்பு தொடங்கும். இன்றையிலிருந்து தொடங்கும். நான்கு நிலை மட்டும் ஏழு மணிக்கு ஆசிரியர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு செய்தி உங்களுடைய குழுவிலேயே அனுப்பப்படும். மகிழ்ச்சி மாணவர்களை, தொடர்ந்து இந்த உங்களுக்கு உங்களை பாராட்டுவதற்காக ஆசிரியர் ஜுவேரியா தகசின் இருக்கிறார்கள். வாருங்கள் ஜுவேரியா அவர்களை, வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளையின் தலைவர் இலக்கியச் செம்மல் ஐயா குமணராசன் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஐயா தனஞ்சயன் என்ற வெற்றிச்செல்வன் ஐயா அவர்களுக்கும், முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள் கார்த்தியாயி அம்மா, சிவகனி, பியூலா மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறக்கட்டளையின் நோக்கம் காலமெல்லாம் தமிழ், ஞாலமெல்லாம் தமிழ். நம்ம வெறும் பேருக்காக தமிழர்களா இருக்காம நம்ம தமிழ் படிக்க, எழுதவும் படிக்கவும் தெரிந்த தமிழர்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இந்த தமிழ் அறக்கட்டளை வகுப்புகள் நடந்துட்டு இருக்கு. தமிழ் படிக்க வந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஒவ்வொரு நிலையிலும் என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டுமா?
சரி.
முதல் படிநிலையில முதல் படிநிலையில ஒரு நாளைக்கு இரண்டு இரண்டு எழுத்துக்களா தான் சொல்லிக் கொடுப்போம். இப்ப எளிமையான முறையில நீங்க முதல் நிலையை படிச்சுக்கலாம். மூணாவது நாள்ல இருந்தே கற்ற எழுத்துக்களை கோர்த்து சொற்கள் வாசிக்கக்கூடிய பயிற்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு நான்கு வரி பாடலும் அந்த திருக்குறள் நீதி கதைகளும் ஒரு ஐந்து நிமிட கதையும் கதையோடு சேர்ந்து திருக்குறளும் சொல்லிக் கொடுக்கப்படும். அப்புறம் பயிற்சி தாள்களுக்காக, எழுத்து பயிற்சிக்காக ஒவ்வொரு நாளும் பயிற்சி தாள் அனுப்பப்படும். அதை எழுதி நீங்க புலனம் வழியா எங்களுக்கு அனுப்பலாம். புலனமா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மூலியமா நீங்க அனுப்பலாம். இப்படி முதல் படிநிலை இருக்கும். முதல் நிலை படிச்ச உடனேயே உங்களுக்கு எல்லா எழுத்துக்களுமே, தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே, அப்புறம் சொற்களையும் உங்களால படிக்க முடியும். இரண்டாம் படிநிலைக்கு வர்றப்ப இப்ப உங்களுக்கு எல்லா எழுத்துக்களும் தெரியும். இந்த கற்ற எழுத்துக்களை விரைவா கண்கள் பார்த்த உடனே படிக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு இரண்டாம் படிநிலையில இருக்கும். ஒவ்வொரு நாளும் விசை படங்களோட அந்த பாடம் இருக்கும். இதோட பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் திருக்குறளும் திருக்குறள் கதைகளும் உங்களுக்கு இரண்டாம் படிநிலையில இருக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் எழுத்து பயிற்சிக்காக பயிற்சி தாள்கள் இருக்கும். அதையும் நீங்க எழுதி வாட்ஸ்அப்ல புலனத்துல அனுப்பலாம். இதே போல நல்ல தெளிதமிழ் சொற்கள் எல்லாமே நம்ம இரண்டாம் நிலையில படிக்கலாம். மூன்றாம் நிலைக்கு நீங்க வர்றப்ப உங்களால நல்லாவே படிக்க முடியும். அதனால தொடர்கள்ல தொடங்கும், சின்ன சின்ன தொடர்கள்னா சென்டென்சஸ், சின்ன சின்ன தொடர்கள்ல தொடங்கி ஒரு பத்தி, ஒரு உரையாடல் படிக்கிற அளவுக்கு மூன்றாம் நிலையில பயிற்சி அளிக்கப்படும். அதோடு சேர்ந்து மூதுரை, நன்னெறி, விடுகதை இந்த பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு மூன்றாம் நிலையில கிடைக்கும். அதே போல உங்களுக்கு மூன்றாம் நிலையிலும் ஒவ்வொரு நாளும் எழுத்து பயிற்சிக்கு பயிற்சி தாள்கள் அனுப்பப்படும். நீங்க எழுதி அனுப்பலாம். நான்காம் நிலை நீங்க தெளிவா படிக்கிறதுக்காக உங்களுக்கு இலக்கண பயிற்சி, தமிழ்ல இருக்கக்கூடிய அடிப்படை இலக்கணம் அனைத்தும் உங்களுக்கு நான்காம் நிலையில சொல்லித்தரப்படும். அதே போல ஒவ்வொரு நாளும் பயிற்சி தாள்கள் இருக்கும், நீங்க எழுதி அனுப்பலாம். நான்கு நான்கு நிலைகளையும் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கும், சர்டிபிகேட் கிடைக்கும். மகிழ்ச்சி.
அருமை, மகிழ்ச்சி. நன்றி மாணவர்களே. உங்களுக்கு உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது.
நேரம் சொல்லுமாமா?
ஆஹ் உங்களுக்கு என்னென்ன நேரம், உங்களுக்கான நேரம் பட்டியல் ஏதாவது இருந்துச்சுன்னா.
முதல் படிநிலை முதல் படிநிலை இந்திய நேரம் மாலை ஆறு மணில இருந்து ஏழு மணி.
ம்.
இரண்டாம் படிநிலை ஆறு மணில இருந்து ஏழு மணி, மாலை ஆறுல இருந்து ஏழு. மூன்றாம் படிநிலை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. அதே போல நான்காம் படிநிலை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை.
சரி, இந்த குறிப்புகள் நீங்க உங்களுக்கு முன்னாடியே நீங்க தெரிஞ்சிருக்கும்.
மகிழ்ச்சி.
அந்த நிலையில இந்த இணைப்பு வந்து முதல் நிலைக்கானது. முதல் நிலை மாணவர்கள் மட்டும் இந்த இங்க இருங்க. மற்றவர்கள் எல்லாம் அவரவர்களுடைய நேரத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய இணைப்பு உங்க குழுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான இணைப்பு இருக்கும், அதை நீங்க தேடி செல்லலாம். ஆஹ் நன்றி மாணவர்களே, பெற்றோர்களுக்கும் மற்ற இந்த நிகழ்ச்சியை நேரலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த இணைய வழியாக இந்த கற்றல் வகுப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அறக்கட்டளை த தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இப்ப மாணவர்கள்
நிலவன். ஆ சரிங்க. உமர் இதே சரிங்க.
அம்மா.
சொல்லுங்க. சஜனா, சஞ்சய், நீங்க லெவல் டூ இப்ப தொடங்கிரும்.
அம்மா.
கூகுள் மீட்ல இருக்கும்.
ஆ.
நீங்க எந்த கிளாஸ் லிவ் பண்ணுங்க, அதுல ஜாயின் பண்ணுங்க.
ஆ, ஓகே.
நிலவன் உங்களுக்கு உங்க குழுல வரும் வகுப்பு என்னைக்கு இருக்குன்னு. முதல் நிலையில இருக்கும்.
அம்மா, நீங்க லிங்க்
லிங்க் நான் சென்ட் பண்ணிருக்கேன்.
நீங்க லிங்க் அனுப்பி விட்டுருக்கதாமா?
ஆமா, லிங்க் அனுப்பிச்சு விட்டுருக்கேன்ல, அந்த லிங்க்ல வாங்க.
ஆ. ஆ, ஆமா.
சரி. உமர், அனன்.
அம்மா, லெவல் டூ கூகுள் மீட்ல ஜாயின் பண்ணுவோமா?
ஆமா, ஜாயின் பண்ணலாம். நரேன் கார்த்திக் போங்க, வர்ஷினி மாலா போங்க, சுபிக்ஷா போங்க. இரண்டாம் நிலைக்கு வாங்க, இரண்டாம் நிலையில ஜாயின் பண்ணலாம். அட்மின்னு வந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கப்பா.